ஏன்னா திமுகன்னு சொன்னாங்களா? போஸ்ட் திமுக ஓட்ட சொன்னாங்களா?
காரில் போகிறாங்க, பார்த்து போகிறாங்க.
சரி சரி சரி, super super.
சைக்கிளில் விட்டாப்புலைங்க இல்லை Subramani.
Right right right.
இது இது ஒட்ட சொல்லி எம்எல்ஏ கொடுத்தாங்களா? யார்? கணபதியா? காரம்பாக்கம் கணபதி கொடுத்துருந்தாங்களா? சரி, ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. கரூரில் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி vijay அவர்கள் நேற்று முன்தினம் பிரச்சாரம் பண்ணப்ப கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் அப்படின்னு தற்போது வரைக்கும் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. பலர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வராங்க. இதை தொடர்ந்து தளபதி விஜயுடைய ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் திமுக தான் இதுக்கு முழு காரணம் அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்லி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் மொத்த சதியும் பிளான் பண்ணியிருக்கார் அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுட்டு வராங்க. அதே போல் திமுக ஆதரவாளர்கள் vijay மேலையும் அவருடைய ரசிகர்கள் மேலையும் தான் தவறு, அவங்க தான் இந்த கொடுமைக்கு முழு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சென்னை, சேலம், கரூர் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க தளபதி விஜயை கண்டித்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதுல தமிழக அரசே முப்பத்தி ஒன்பது அப்பாவி உயிர்களை பலிவாங்கி தப்பி ஓடிய vijay என்கிற அரசியல் தற்கொலையை கொலை குற்றவாளி என கைது செய் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மாணவர் சங்கம் அப்படிங்கிற பெயர்ல போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கு. இந்த போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு இருக்கும்போது எடுக்கப்பட்ட வீடியோஸை vijay ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் இந்த போஸ்டர்களை திமுக தான் ஒட்ட சொன்னாங்க அப்படின்னு போஸ்டர் ஒட்டிட்டு இருக்கிறவங்க சொல்றாங்க. மேலும் சென்னை முழுசும் இந்த போஸ்டர்களை ஒட்ட சொல்லி வேளச்சேரி சேர்மன் துரைராஜ் சொல்லி சென்னை முழுசும் ஒட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை நம் கழக தொண்டர்கள் கண்டித்து எடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜயுடைய பரப்புரை கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தது தொடர்பாக தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட நாலு பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தை சிபிஐ அல்லது சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வேண்டும் அப்படின்னு tvk சார்பில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டு இன்னைக்கு அது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கு. அதே சமயம் vijay பிரச்சாரம் பண்ண தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.